கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நல் ஆலோசனை நல்லது. ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும். நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு. நீதிமொழிகள் 20:18. மெஞ்ஞானபுரம் என்றவுடன் கனம் தாமஸ் ஐயர் அவர்கள் நமது நினைவுக்கு வருவார்கள். மெஞ்ஞானபுரத்தின் மேன்மையான வாழ்விற்காக வாழ்ந்த ஒரு சிறந்த ஊழியர் ஜான் தாமஸ். கிறிஸ்தவம் அந்த பகுதியில் வளர்வதற்கு ஆங்கிலேயர்களின் உதவியின்றி அவர்களது சொந்த முயற்சியில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதில் கனம் தாமஸ் ஐயர் அவர்கள் ஒரு உறுதியான கருத்தோடு ஊழியம் செய்தார்கள். ஆரம்ப கால மெஞ்ஞானபுரம் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ ஈகையின் அவசியத்தை அறியாதிருந்தார்கள். வசதியுள்ளவர்கள் கூட ஆலயத்திற்கு காணிக்கைகள் கொண்டு வர மனமில்லாதிருந்தார்கள். கனம் தாமஸ் ஐயர் அவர்கள் காணிக்கை பற்றி எத்தனை முறை பிரசங்கம் செய்தும் ஒன்றும் பயனில்லை. பாரத்தோடு அவர் ஜெபம் செய்தாராம். அப்பொழுது அவருக்கு ஒரு புது வழி தென்பட்டது. அதாவது, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை முக்கிய ஆராதனையில் முதல் மணி அடித்தவுடன் ஒரு வெள்ளித்தட்டை கையில் ஏந்தியவாறு ஆலயத்தின் வாசலில் நின்று கொண்டாராம் தாமஸ் ஐயர். தட்டு நிறைய சில்லறை நாணயங்கள் இருந்தது. ஆலயத்திற்கு வரும் ஒவ்வொருவரிடமும் காணிக்கை இருக்கிறதா, கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்பாராம். இல்லை என்றவுடன் ஒரு நாணயத்தை எடுத்து காணிக்கை படைக்க செய்தார். தட்டு முழுவதும் காலியாகிவிட்டது. அடுத்த ஞாயிறும் அவ்வாறே செய்தார். அதிகமான நாணயங்கள் மீதியாய் இருந்தது. மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையும் அதே போல செய்தார். ஆனால் தட்டிலிருந்து யாரும் காசை எடுக்கவே இல்லையாம். வெறுங்கையோடு ஆராதனைக்கு வராதிருக்க அவர்கள் பழகி கொண்டார்களாம். பின்பு அந்த மெஞ்ஞானபுரம் இன்று உலகமே போற்றக்கூடிய அளவில் அந்த ஊரின் அசன பண்டிகை அவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் அந்த ஈகை விதையை, ஆலோசனையை கொடுத்தவர் கனம் தாமஸ் ஐயர் அவர்கள். தேவனிடத்தில் காத்திருந்து ஆலோசனை செய்து யுத்தம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். இன்று அசனம் உலகத்திலே அவர்களைப் போல அவ்வளவு அதிகமான உணவை பிறருக்கு கொடுக்க இயலாது. அத்தனை டன் கணக்கில் அவர்கள் அசன விருந்து பரிமாறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் நல் ஆலோசனை செய்து யுத்தம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
நமக்கு வழி தெரியாத நிலையில் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் போது அவர் நல்ல ஆலோசனையை கொடுத்து நமது எண்ணங்களை ஸ்திரப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, ஆலோசனை இன்மையினால் எண்ணங்கள் சிந்தியாமல் போகும் என்று. அதே சமயம் ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் நம் வாழ்வில் உறுதிப்படும் என்று நாம் பார்க்கிறோம். நமது வாழ்விலும் எந்த முயற்சிகள் நாம் செய்தாலும் நாம் நல்ல ஆலோசனை செய்து யுத்தம் பண்ணுவோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்களது வாழ்வில் ஆலோசனை கர்த்தாவாய் நீர் இருக்கிறீர் ஏசப்பா. நாங்கள் வழி தெரியாமல் தடுமாறும் நேரங்களில் நல்ல ஆலோசனைகளை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதில் நாங்கள் பழகுவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆலோசனை கர்த்தாவாய் நீர் எங்களோடு இருந்து இந்த நாளில் வழி நடத்தி செல்லும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.